வணக்கம், என் பேர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி. மீண்டும் ஒரு வைரஸ் தொற்று பரவும் ஆபத்து, சீன பெண் விஞ்ஞானி எச்சரிக்கை. சீனாவின் வூகான் நகரில் கொரோனா வைரஸ் பாதிப்பு முதலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் கண்டறியப்பட்டது. இதன் பின்னர் உலகின் எல்லா நாடுகளிலும் கொரோனா வேகமாக பரவியது. கொரோனா தடுப்பதற்காக ஊரடங்குகளை நாடுகள் பிறப்பித்ததால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முழுவதும் உலகம் முடங்கியது. இதைத் தொடர்ந்து ஒமைக்ரான் உட்பட உருமாறிய கொரோனா வைரஸ் வகைகள் பரவியதால் மீண்டும் பல அலைகளாக தொற்று எழுந்தது. இதுவரை உலகம் முழுவதும் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு கோடி மக்களை கொரோனா வைரஸ் தாக்கியுள்ளது. அவர்களில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் பேர் பலியாயினர். அதிகபட்சமாக அமெரிக்காவில் பதினொன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம், பிரேசில் நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து லட்சம், ரஷ்யாவில் நான்கு லட்சம் பேர் இறந்தனர். நம் நாட்டில் நான்கு புள்ளி ஐம்பது கோடி பேரை வைரஸ் பாதித்துள்ளது. அவர்களில் ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் இறந்தனர். சீனாவில் வூகான் வைராலஜி நிறுவனத்தில் ஆராய்ச்சியாளராக she Zhengli இருக்கிறார். விலங்குகளில் இருந்து பரவும் வைரஸ் வகைகள் பற்றி விரிவான ஆராய்ச்சியில் ஷெங்லி ஈடுபட்டுள்ளார். இதனால் பேட்வுமன் என அவர் அழைக்கப்படுகிறார். நாற்பது வகை வைரஸ். இந்நிலையில் சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் பத்திரிகை வெளியிட்டுள்ள she Zhengli மற்றும் அவருடைய குழுவினரின் ஆராய்ச்சி அறிக்கையில் கூறப்படுவதாவது: விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் நாற்பது கொரோனா வைரஸ் வகைகள் குறித்து விரிவான ஆய்வுகள் நடத்தப்பட்டன. இதில் பாதி வைரஸ் வகைகள் மிகவும் ஆபத்தானவை என கண்டறியப்பட்டது. ஏற்கனவே மனிதர்களை ஆறு வைரஸ் வகைகள் தாக்கி கொடிய தொற்று நோய்களை ஏற்படுத்தியுள்ளன. இதில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட சார்ஸ் தொற்று, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பரவிய கோவிட் தொற்றும் அடங்கும். மேலும் விலங்குகளை மூன்று வைரஸ் வகைகள் தாக்கியுள்ளன. மீண்டும் தொற்று. தொற்று போன்று கோவிட் எதிர்காலத்தில் உலகம் முழுவதும் மீண்டும் ஒரு வைரஸ் தொற்று நோய் பரவும் என ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீன் போலவே பலத்த பாதிப்புகளை இந்த தொற்று ஏற்படுத்தும். இவ்வாறு she Zhengli மற்றும் அவருடைய குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஆதாரம் இல்லை. வூகான் வைரல் வைராலஜி நிறுவனத்தின் சோதனை சாலையில் இருந்து கோவிட் வைரஸ் லீக் செய்யப்பட்டு உலகம் முழுவதும் பரப்பப்பட்டது என ஏற்கனவே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் விசாரித்து வைரஸ் லீக் செய்யப்பட்டதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என கூறியது. எனினும் இந்த குற்றச்சாட்டை முழுவதுமாக நிராகரித்துவிட முடியாது என்றும் அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் கூறியுள்ளன. நன்றி.